கிறிஸ்துவில் அன்பு சகோதரரே, சகோதரிகளே, உங்கள் விழாவிலே பங்கெடுத்து உங்கள் மகிழ்ச்சியிலே பங்கு பெற்று உங்களுக்காக திருப்பலை நிறைவேற்றி உங்களுக்காக ஜெபிப்பதில் நிறைவடைகிறேன். புனிதர்கள் திருச்சபையிலே நமக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள். திருச்சபை எதற்காக புனிதர்களை ஏற்படுத்துகிறது? அவருடைய முன்மாதிரியை, எடுத்துக்காட்டான வாழ்வை நாமும் பின்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான். அதிகமாக நாம் அவர்களுடைய பரிந்துரையை கேட்கிறோம். நம்முடைய தேவைகளுக்காக அவர்களுடைய பரிந்துரையை கேட்கிறோம். அதில் தவறு ஒன்றும் இல்லை என்றுதான் கருதுகிறோம். அவர்கள் தங்களது புனித வாழ்வினால், தூய வாழ்வினால் இறைவனோடு நெருங்கிய உறவு கொண்டவர்களாய் இருக்கிறார்கள். ஆகவே நமக்கு வரங்களை பெற்றுத் தருவதற்கு தகுதியான ஒரு இடத்திலே, தகுதியான விதத்திலே அவர்கள் இருக்கிறார்கள் என்று நான் நம்புகின்றோம். அதே வேளையிலே நாம் நிச்சயமாக அவர்களுடைய புனித வழியை, தூய வழியை நாமும் பின்பற்றி வாழ்வதற்குத்தான் அழைக்கப்படுகிறோம். அத்தகைய விதத்திலே பல புனிதர்கள் திருச்சபையிலே இருக்கிறார்கள். முன்பெல்லாம் மறைசாட்சியர், கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்துவ நம்பிக்கைக்காக உயிரை கொடுத்தவர்கள் மறைசாட்சியர் என்று புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டார்கள். அதன் பிறகு திருச்சபையின் வரலாற்றிலே மற்றும் ஜெப வாழ்வு, தூய வாழ்வு, எளிமை தாழ்ச்சி வாழ்வு, அன்பு வாழ்வு, இறை அன்பு வாழ்வு மற்றும் உண்மை நீதிக்காக வாழ்கின்ற ஒரு வாழ்வு, இத்தகைய வாழ்வு வாழ்ந்தவர்களையும் புனித நிலைக்கு திருச்சபையானது உயர்த்துகிறது என்பதை பார்க்கிறோம். ஆகவே எல்லா புனிதர்களும் நமக்கு எடுத்துக்காட்டாக, முன்மாதிரியாக இருக்கிறார்கள். புனித குழந்தை தெரசாவின் விழாவில் அவருடைய புனிதத்தை நாம் தியானிக்கவும் அவருடைய புனிதத்தை பின்பற்றவும் நாம் அழைக்கப்படுகிறோம். அவரிடம் சிறந்த பண்புகள் பல இருக்கின்றன என்பதை நாம் அறிவோம். ஆகவேதான் திருச்சபைக்கு அப்புனிதைக்கு மிக சிறப்பு அளித்திருக்கிறது என்பதை நாம் அறிவோம். இது விழாவாக திருச்சபை கொண்டாட அழைக்கிறது. புனித குழந்தை தெரசாவின் நினைவை விழாவாக கொண்டாட அழைப்பு கொடுக்கிறது. மறைப்பணியாளர்களுடைய இணை தூதுவராக அவர் விளங்குகிறார் என்பதையும் நாம் அறிகிறோம். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு அவரிடம் விளங்கிய சிறந்த பண்புகளில் ஒன்றாக எனக்கு தெரிவது எளிமை, தாழ்ச்சி என்பதை பார்க்கிறோம். எளிமை தாழ்ச்சி வாழ்வு என்பது நம்மை தாழ்வாக எண்ணுவதில் அடங்கியிருப்பதில்லை. பலர் அப்படி நினைப்பது உண்டு. மற்றவர்களை எல்லாம் விட நான் அழகு இல்லை, அல்லது ஆற்றல் இல்லை, திறமை இல்லை என்று, அல்லது நல்ல பண்புகள் இல்லை, குணங்கள் இல்லை என்று எண்ணுவதில் அடங்கியிருப்பதில்லை. மாறாக தாழ்ச்சி என்பது அடிப்படையிலேயே அது இறைவனை சார்ந்து வாழும் வாழ்வு. இறைவனை அவரே வாழ்வு என்று கருதி அவருடைய அன்பிலே பராமரிப்பிலே நம்பிக்கை வைத்து வாழ்கின்ற வாழ்வுதான் தாழ்ச்சி வாழ்வு. ஆகவே நாம் இறைவனில் நிலை பெற்று வாழ நம் புனிதை நம்மை அன்போடு அழைக்கிறார். இறைவனுடைய அன்பிலே பராமரிப்பிலே நம்பிக்கை வைத்து வாழ அழைப்பு கொடுக்கிறார். நாம் செல்வந்தர்களோ, வசதி வாய்ப்பு உள்ளவர்களோ, அல்லது ஏழைகளோ, அல்லது நடுத்தர மக்களோ யாராயிருந்தாலும் கடவுளுடைய அந்த பராமரிப்பை, கடவுளுடைய வழிகாட்டுதலை, அவருடைய அன்பிலே நம்பிக்கை வைத்து வாழ அழைப்பு கொடுப்பதுதான் தாழ்ச்சி வாழ்வு. இரண்டாவதாக, தாழ்ச்சி என்பது நம்மை நாமே இறைவன் முன்னால் பாவிகள் என்பதை உணரச் செய்து அவரால் தூய்மையாக்கிக் கொள்ள நம்மை கையளிப்பதில் அடங்கி இருக்கிறது. புனித அன்னை தெரசா அவர்களை பற்றி நமக்கு தெரியும். அவரை பற்றி பலரும் சொல்வதை கேட்டிருப்பீர்கள். அவர் எளிமையும் தாழ்ச்சியும் ஒரு எடுத்துக்காட்டாகவும் விளங்கியவர் என்பது நாம் அறிவோம். ஒரு வெளிநாட்டவர் அவரை சந்திக்க வந்திருந்தார். அவரை பார்த்து அவர் உரையாடிவிட்டு வெளியே வந்தார். அப்பொழுது அவருடைய நண்பர் கேட்டார், அந்த பெண்மணியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார். அப்பொழுது அந்த பெண்மணியானவர் சொன்னார், "A woman who lost her ego" என்று சொன்னார். தன்னையே தான் என்ற அகந்தையே முழுமையாக இழந்த ஒரு பெண்மணியை நான் சந்தித்தேன் என்று சொன்னார். உண்மைதான். அன்னை தெரசா அவர்களுடைய பணிவாழ்வுக்கும் சரி, தூய வாழ்வுக்கும் சரி, அடிப்படையாக இருந்தது அவருடைய தாழ்ச்சி, எளிமை. உலகமெல்லாம் போற்றுகின்ற வேளையிலும் அவர் தன்னை தாழ்த்தி கொண்டவராக, தான் இயேசுனுடைய எளிய பணியாளன் என்ற ஒரு கருத்தை தான் அவர் கொண்டிருந்தார் என்பதை நாம் அறிகிறோம். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு எளிமை தாழ்ச்சி என்பது கடவுளை சார்ந்து வாழும் வாழ்வு, கடவுளே நமக்கு எல்லாம் என்று வாழுகின்ற வாழ்வு, நான் என்ற அகந்தையை அகற்றிய வாழ்வு, நமக்கு என்று நம்மை பற்றி பெருமையாக எண்ணுகின்ற நிலைமையை கடந்து நான் குறைவுள்ளவன், பாவம் உள்ளவன், கடவுளால் மட்டுமே மீட்க முடியும் என்ற ஒரு உள்ளம் கொண்ட வாழ்வுதான் தாழ்ச்சி நிறை வாழ்வு என்பதை பார்க்கிறோம். தாழ்ச்சி வாழ்வு பற்றி இன்னொரு அறிஞர் கூறும்போது சொல்லுகிறார், தாழ்ச்சி வாழ்வு என்பது நம்மை மறந்த வாழ்வு. நம்மை மறப்பதுதான் இவ்வாறு சிறந்ததொரு வாழ்வு என்று நாம் அறிகிறோம். ரவீந்திரநாத் தாகூர் நாம் எல்லாம் அறிந்த அறிஞர். அவர்தான் தேசிய பாடலை இயற்றியவர். அவர் சிறந்த ஞானி. அவர் எந்த மறையை சார்ந்தவர் என்பதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் சிறந்த ஒரு ஞானி என்பதை நாம் அறிகிறோம். அவரிடம் ஒருவர் ஆட்டோகிராஃப் வாங்குவதற்காக சென்றார், கையெழுத்து வாங்குவதற்காக அந்த பெரியவரிடம். அப்பொழுது அவருடைய உதவியாளர் டாக்டர் மாலிக் என்பவர் அந்த அவருடைய டைரியை வாங்கி நோ தை செல்ஃப், உன்னையே அறிந்து கொள் என்று எழுதினார். ஆங்கிலத்திலே நோ தை செல்ஃப், உன்னையே அறிந்து கொள் என்று எழுதினார். அப்பொழுது பொதுவாக நம்மை நாமே அறிந்து கொள்வது தேவை. சிறப்பாக கவுன்சிலிங் போன்ற காரியங்களிலே இதை வலியுறுத்துகிறார்கள். நான் நம்மையே அறிந்து கொள்ள வேண்டும். நாம் யார், எப்படிப்பட்டவர்கள், எதற்காக அழைக்கப்பட்டவர்கள், இதில் தான் ஞானம் அடங்கி இருக்கிறது என்றெல்லாம் சொல்லுவார்கள் கிரேக்கர்கள். இவ்வாறாக நம்மையே நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் அழகாக எழுதினார். அவர் எழுதியதில் தவறு ஒன்றுமில்லை. அந்த டைரியானது ரவீந்திரநாத் தாகூரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்தார். டாக்டர் மாலிக் எழுதியிருந்த நோ தை செல்ஃப் என்ற அந்த வார்த்தைகளை படித்தார். அடுத்த பக்கம் புரட்டி ஃபர்கட் தை செல்ஃப் என்று எழுதி ரவீந்திரநாத் தாகூர் என்று கையெழுத்திட்டார். உன்னை மறந்துவிடு, ஃபர்கட் தை செல்ஃப், உன்னையே நீ முழுமையாக மறுத்துவிடு, மறந்துவிடு என்று எழுதினாராம். இயேசுவும் அதைத்தானே சொன்னார், என்னை பின்பற்ற விரும்புகிறவர் தன்னையே மறுத்து நாள்தோறும் தன்னை சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னார். நான் சாந்தமும் மனத்தாட்சியும் உள்ளவன் என்று சொன்னார் என்பதை பார்க்கிறோம். ஆகவே அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு நம்மையே மறப்பது, பிறரை மையப்படுத்தி வாழுகின்ற வாழ்வுதான் தாழ்ச்சி வாழ்வு.
நம்மை மையப்படுத்தி வாழும் வாழ்வு புனித வாழ்வு இல்லை, நிறைவாழ்வு இல்லை. நாம் குடும்பத்திலே கணவன் மனைவி பிள்ளைகள் ஒருவர் ஒருவருக்காக வாழக்கூடிய ஒரு நிலைமை இருக்க வேண்டும். பங்கு என்னும் திருச்சபையிலும் சமூகத்திலும் அப்படி ஒரு நிலைமை இருக்க வேண்டும். நம்மை முதலிடப்படுத்தக்கூடாது, மாறாக மற்றவர்களை, தேவையில் உள்ளவர்களை மற்றும் ஒதுக்கப்பட்டோரை, ஒடுக்கப்பட்டோரை, துன்புறுவோரை நாம் முதன்மைப்படுத்தியவர்களாக அன்பு பணிபுரிவதில் தான் புனித வாழ்வு அடங்கி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஆகவே அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு புனித குழந்தை தெரசாவின் எளிமையையும் தாழ்ச்சியையும் பின்பற்றுவோம். புனித வாழ்வு அதிலே தான் அடங்கி இருக்கிறது. அது எளிதானது அல்ல. நம்மை பற்றிய ஒரு கர்வம் நமக்கு இருக்கத்தான் செய்கிறது. ஆகவே நாம் அதை அழித்து தாழ்ச்சியோடு இறைவனை சார்ந்து வாழவும், நம்மை மறந்தவர்களாக பிறரன்பு கொண்ட வாழ்வு வாழவும். அதனால் புனித குழந்தை தெரசம்மாளின் புனிதத்தை நாமும் பின்பற்றி அந்த புனிதத்தை போன்று நாமும் வாழவும் இறை ஆசர் கேட்போம்.